Janani ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரையில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தமிழ் வருடங்கள் எப்படி இருக்கும்? குரோதி வருஷம் அறுபது வருஷம் தமிழ் வருஷம் மொத்தம். இதுல இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு எப்படி இருக்கும்? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அப்ப இந்த பன்னிரெண்டு மாதங்கள், இந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கான ராசி பலன்கள்னு இருக்கு. இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், இதோடைய விஷயங்கள் எப்படி இருக்கும், நம்ம எப்படி இருக்கணும், மேஷ ராசி எப்படி இருக்கணும், ரிஷப ராசி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பலன்கள் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மேஷ ராசி, மேஷ ராசிக்காரங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா பொதுவாக மிகுந்த கவனம் தேவை. முதல்ல மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பிரவேசிக்கிறார் இந்த மே ஒன்னாம் தேதி. அப்ப குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் இரண்டுக்கு குரு பகவான் வர்றார். அப்ப மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கல்யாண குரு பலன்கள், கல்யாணம், இப்ப யாராவது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா கல்யாணம் கூடி வரும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு விஷயம், ஒரு சுபகாரியங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த சுபகாரியங்கள் உங்களுக்கு சீக்கிரமா கூடி வரும். அதே போல ஒரு மனை விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த மனை விஷயம் சீக்கிரமாக கூடி வரும். இது எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மேஷ ராசிக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. என்னென்ன எதுலையும் அவசரம் காட்டக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை நிதானம் தேவை. எல்லாத்துலயும் அவசரப்படக்கூடாது. மாணவர்கள் மாணவிகள்லாம் நம்ம எப்படி இருக்கணும்? அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் மாதம் இந்த மேஷராசி வரையில அவசரப்படக்கூடாது, சோம்பேறித்தனப்படக்கூடாது, எதிலும் நிதானம் தேவை. படிப்புல ரொம்ப நிதானம் தேவை. நல்ல படிப்புல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபார அபிவிருத்தி அப்படின்னு எடுத்தோம்னா தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கும் மேஷராசி பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா ப்ரொமோஷன்ஸ், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இந்த கவர்மெண்ட் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்க நிதானித்து பேச வேண்டும். எதுலையும் அவசரப்பட்டு பேசக்கூடாது.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மேஷ ராசி பலன்கள் சித்திரை மாசத்துல இருந்து பங்குனி மாசம் வரையில நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆகாத மாதம், அதாவது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஆனி மாதம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல ஐப்பசி மாதம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். முருகப்பெருமான் வழிபாடு எவ்வளவு செய்றீங்களோ அவ்வளவு கூட நல்லது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் எவ்வளவு தரிசனம் பண்றீங்களோ, எவ்வளவு கோயிலுக்கு போயிட்டு வரீங்களோ அவ்வளவு கூட உங்க ஜாதகப்படி உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சில பழி சுமைகள் சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். தேவை, அதாவது உங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது, ஆனா உங்க மேல வீண் பழி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க எல்லாம் கௌரவம் பார்ப்பீங்க, இதை செய்யலாமா, இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா அப்படின்னு. ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போராடி தான் வெற்றி பெறணுமே தவிர எந்த ஒரு விஷயமுமே ஈஸியா கிடைக்காது. ரெண்டாவது, இன்னைக்கு செய்யறது நாளைக்கு செய்யலாமே, நாளைக்கு செய்யறது நாளானைக்கு செய்யலாமேங்கிறதே இருக்கக்கூடாது. அன்றைய இன்னைக்கு என்ன யோசிக்கிறீங்களோ அந்த விஷயத்த உடனே நீங்க செய்யணும். எவ்வளவு தெய்வ வழிபாடு செய்யறீங்களோ அவ்வளவு கூட மேஷ ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த வருஷத்துல அதெல்லாம் நிறைய கூடி வரும். நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறது. அப்ப இந்த நவகிரகத்துல இருக்கிற குரு பகவானுக்கு தொடர்ந்து ஒரு ஆறு வாரமாவது தீபம் ஏத்திட்டு வரணும், நெய் தீபம் ஏத்திட்டு வரணும். கொண்டக்கடலை மாலை போடலாம், மஞ்சள் வஸ்திரம் சாத்தலாம், இனிப்பு தானம் விசேஷமானது. யாருக்கு? மேஷ ராசிக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா கைப்பொருள் கவனம் தேவை. ஏதாவது பொருள் தொலைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பண விஷயங்கள்ல கவனமா இருங்க, கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமா இருங்க. இது எல்லாத்த விட அடுத்ததாக தெரிந்து கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னு கண் சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான விஷயங்களை பாதிக்கும். அந்த விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலையில ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். குளிர்ச்சியா எதுவும் சாப்பிட்டு உடல்நிலையில பாதிப்பு வர வச்சுக்க கூடாது. மருந்துண்ண நோய் குணமாகும். மருந்து மாத்திரை இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். புதிய நட்புகள் தேடி வரும். புதிய நட்புகள், புதிய புதியவர்கள் தேடி வருவாங்க. புதிய நட்புகள் கூடி வரும். இதெல்லாம் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இப்ப இந்த மேஷ ராசிக்காரர்கள் எதையுமே சமயோஜித புத்தியோடு எதையும் சாதிக்க வேண்டும். அதுதான் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் மிக முக்கியம். எதையுமே மனசுல வச்சுக்கோங்க, வெளியில எதையும் சொல்லாதீங்க. நான் இதை செய்ய போறேன், இப்படி பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், எதையுமே சொல்லாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சாதிச்சுட்டு சொல்லுங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு மேல எவ்வளவோ, அதாவது இந்த மேஷ ராசி பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு வருஷ இந்த ஜென்ம குருவுல நிறைய கஷ்டப்பட்டு வந்தாச்சு. தேவையில்லாத மான அவமானங்கள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு மேஷ ராசி. அப்ப இதுக்கப்புறம் இந்த குடும்பஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு வரும்போது யோசிச்சு ஒரு விஷயத்துக்கு பத்து தடவை யோசிச்சு நிதானித்து செயல்படுறது நல்லது. அதுவும் இந்த வருஷத்துல குரோதி வருஷம் எப்படி இருக்கு, ரெண்டு ரூபாய் சம்பாரிச்சா எட்டு ரூபாய் செலவு வருது, கையை விட்டு நாலு ரூபா போற மாதிரி தான் இருக்கு. அப்போ சிக்கனமா இருக்கணும், செலவு பண்றதுலயும் கரெக்டா இருக்கணும், பண விஷயத்துல கவனமா இருக்கணும். இன்னொருத்தவங்களுக்கு நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ஏதாவது நான் ஒண்ணு செய்யறேன்னு போய் செய்யக்கூடாது. பண விஷயத்துல கவனமா இருக்கணும். வேற யாருக்காவது பணம் கொடுக்கறதா இருந்தாலும் யோசிச்சு பார்த்து கொடுக்கணுமே தவிர அவசரப்படக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யணும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ மேஷ ராசி கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு செய்யணும். ஆத்மார்த்த தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. உங்க மனசார நீங்க உங்க மனசுல விரும்பக்கூடிய ஒரு தெய்வம்னு இருக்கும், அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதே போல நான் சொல்லியிருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடும் பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாடு எப்படி பண்றீங்கன்னு ஷட்கோண தீபத்தோட வழிபாடு பண்ணுங்க. ஷட்கோணம்னு என்ன? இந்த ஆறு கோணம், ஆறு கோணத்துலயும் ஆறு தீபம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மேஷ ராசிக்காரங்க இந்த வருஷத்துல நிறைய சக்சஸ் பண்ணுவீங்க. கொஞ்சம்ல நிறைய விஷயங்கள் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். சுபா.